கேள்வி பிறந்தது அன்றுன்னு ஒரு பாட்டு வரும்.
ம்.
கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
அப் அப்போ வந்து ஒரு எனர்ஜியா பாடிட்டு வருவார்.
ம்.
ரயில்வேல வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. அப்போ வந்து டியூட்டி முடிச்சுட்டு எனர்ஜியா பாடிட்டு வருவாரு. கூட வந்து நாகேஷ் அவரு அப்படி ஜாலியா பாட்டு பாடிட்டு வருவாங்க தெரியுமா?
ம்.
கேள்வி பிறந்தது அன்று, பதில் கிடைத்தது இன்று அப்படின்னு. அதுல இடையில வந்து ஒரு லைன் வரும், ஆண்டான் அடிமை மேலோர் கீழோர் என்பது மாறாதோ அப்படின்னு.
ம்.
ஆண்டான் அடிமை மேலோர் கீழோர் என்பது மாறாதோ.
ம்.
ஏழை பணக்காரர் ரெண்டு பேரையும் படைச்சிருக்கிறான்.
ம்.
ஆஹ் இந்த பாகுபாடு வந்து மாறாத அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ம்.
வானத்தில் ஏறி சந்திர மண்டல வாசலை தொடலாமா, அதுவும் ஒரு இதுதானே.
ம்.
அதாவது மாண்டு கிடக்கிற மனுஷங்களை வந்து கொஞ்சம் கை தூக்கி விடலாமா, எழ வைக்கலாமா அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பாரு.
ம்.
வானத்தில் ஏறி சந்திர மண்டல வாசலை தொடலாமா?
அதை எவ்வளவு ஜாலியா சொல்லியிருப்பாரு.
இல்ல, வா- வானத்திலேறி.